எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான் கைஸ் புரியல. என்னன்னா, சுப்மன் கில்லுக்கு வைஸ் கேப்டன் பதவி கொடுத்தாங்க. அது இல்லாமல் அவர் மூணு ஃபார்மேட் பிளேயர்னு வேற சொல்கிறாங்க. கௌதம் கம்பீர் சொல்கிறாரு, மேட்ச் தோத்துட்டு அப்புறம், அந்த லாஸ்ட் மேட்ச் தோத்துலேருந்து சொல்கிறாரு அவர், சுப்மன் கில் வந்து மூணு ஃபார்மேட் பிளேயரு, எங்களுக்கு அவர் எல்லா ஃபார்மேட்லேயும் ஆடி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. மூணு ஃபார்மேட் பிளேயர் வந்து எப்படி ஆடணும்? இதுக்கு மேலே விராட் கோலி எப்படி ஆடினார்? நீங்கள் எடுத்து பாருங்கள் அவரோட ரெக்கார்டு. இப்போ சரி ஆடினாலும் அதுக்கு முன்னாடி எப்படிலாம் ஆடிக்கிறாரு. எப்படியாப்பட்ட பிளேயர் அவரை போயிட்டு இவர் கூட கில்லு கூட கம்பேர் பண்ணிங்கடா, பிரின்சஸ் நெக்ஸ்ட் கிங் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு கிங்குனா கன்சிஸ்டண்ட்டாக ஆடுறவன் ஒரு கிங்கு. நீ போயிட்டு வர்றவன் போகிறவன்லாம் கிங் ஆகிட முடியாது. எப்படி சொல்கிறதுனா, இப்போ ருத்ராஜ் சொல்லுங்க, வருஷம் வருஷம் ஐபிஎல் 500 ரன் கம்பல்சரி, 500 600 அந்த மாதிரி அடிச்சிடுறாரு. அது ஒரு எப்படி சொல்கிறதுக்கு 500 ஐபிஎல்னு சொல்ல எல்லா டீமுமே. நீ ஜிம்பாப்வேல கூட வருங்க, மூணு மேட்ச் தான் ஆடினார். அந்த மூணு மேட்ச்சில் ஒரு மேட்ச் 7, அடுத்த மேட்ச் 77, அடுத்த மேட்ச் 49. அவர் கொடுத்த வாய்ப்பை அவர் கரெக்டாக பயன்படுத்துறாரு. அதனால் அவரை ட்ராப் பண்ணுறீங்க. ஒன்றுமே ஆடாமல் ஒன்றுமே பண்ணுறாதெல்லாம் எப்படி தான் நீங்கள் கண்டினியூஸாக சான்ஸ் தரேன்? எனக்கு சத்தியமாக தெரியல. நான் உனக்கு கண்டினியூஸாக சான்ஸ் தந்துனே இருப்பேன், அப்படி தான் நான் பண்ணுவோம், எங்களுக்கு வந்து கில்லு தேவைடா அப்படின்னு பண்ணி நீங்கள் கடைசி வரைக்கும் இதே மாதிரி தான். மொத்த இந்த டீம் இல்லை, இதோட மட்டமான இருக்கிற டீமுக்கெல்லாம் நீங்கள் அசிங்கமாக தோத்தா தான் அப்போ தான் திருந்த. ருத்ராஜுக்கு வந்து பாதிப்பே இருக்காது. ஏன்னா அவர் என்ன இந்தியாவிலனா டிஎன்பிலே அந்த மாதிரி இப்போ சின்ன சின்ன மகாராஷ்டிரா பிரீமியர் லீக் அந்த மாதிரி சின்ன சின்ன லீக் ஆட்டு அவர் போயிட்டே இருப்பார். ஆனால் நீங்கள் இப்படியே ஆடியே பண்ணியிருந்தீங்கன்னா திறமையை வளர்த்த மாதிரி இருக்காது. இப்போ ஸ்ரீலங்கா அந்த மாதிரி தான் பண்ணிட்டாங்க. ஒரு காலத்தில் வந்து பெரிய பெரிய சீனியர் பிளேயர் இருக்கும்போது யங்ஸ்டரை வளர்க்க விட்டாங்க, அப்படியே விட்டாங்க, அவங்க வரட்டும் பார்த்துக்கலான்ட்டு. இப்போ பார்க்காதனால ஸ்ரீலங்கா 27 வருஷம் கழிச்சு இப்போ தான் ஒரு கம்பேக் கொடுக்குறாங்க. அதுவும் யங்ஸ்டர் தான் கம்பேக் கொடுத்தாங்க. வெள்ளாளகே இன்னொரு பிளேயர், அவர் சூப்பராக போடார் லாஸ்ட் மேட்ச்லேருந்து. அந்த மாதிரி திறமையை வளர்த்தா தான் நீங்கள் மேலே வர முடியுமே தவிர வளர்க்குறனா அதே இடத்துல தான் இருப்பீங்க. இப்போ அவங்க பண்ணதுனால தான் இத்தனை வருஷமாக அவங்களால மேட்சே ஜெயிக்க முடியல. அந்த அளவு மோசமாக ஆடிருந்தாங்க. இப்போ ஏதோ யங்ஸ்டருக்கு வாய்ப்பு தர தெரிஞ்சு இப்போ கம்பேக் நல்லா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்ம இந்தியன் டீமும் இருக்குது. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க வாய்ப்பு, இப்போ அந்தளவுக்கு கொடுக்குறது கிடையாது. ஒரு பிளேயர் திரும்பினா அவர் மூணு ஃபார்மேட் ட்ரை பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா ஆடுறானா அப்படியே ட்ரை பண்ணலாம். ஒரு தடவை சீசனில் 900 ரன் ஐபிஎல் அடிச்சிட்டா அவன் தான் மூணு ஃபார்மேட் பிளேயர்னு ஒரு நிரூபிக்க முடியாது. இந்த வருஷம் 500 ரன் அடித்தார் ருத்ராஜ், 600 கிட்ட. அவர் டீம்லேயே எடுக்கல. வெறும் 300 200 ரன் அடிக்கிறவங்கலாம் டீமில் வராங்கன்னா என்ன காரணம்? இந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் ஒன்று நடக்குது. இது மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக எடுத்துன்னு வந்தேன். சொல்லுவாங்க, இவனா சிஎஸ்கே பற்றி பேசுவாங்க, இவன் சிஎஸ்கே சொம்பு தூக்கி. அப்படி இல்லை ப்ரோ, எல்லாரும் சமமாக ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நம்ம சமமாக பேசலாம். இப்போ சஞ்சு சாம்சன் கூட இதுக்கு முன்னாடி நான் பேசி.